பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறோம். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை இன்றைக்கு தேவன் பலப்படுத்துகிறார். கர்த்தருக்குள்ளாக நம்ம பலனாய் இருக்க வேண்டும் என்கிறது தான் தேவனுடைய நோக்கம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை பலவீனப்படுத்தும்படிக்காக தாக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த உலக வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கிறது. நம்முடைய ஜென்ம சுபாவங்களே மாம்ச கிரியைகளை எழும்பி நம்மை பலவீனப்படுத்தக்கூடும், அல்லது உலகம், உலகத்தினுடைய கவர்ச்சி, உலகத்தினுடைய ஈர்ப்பு பலவீனப்படுத்தக்கூடும். சாத்தான் பலவீனங்களை அவன் கொண்டு வந்து விடுகிறான். ஆவிக்குரிய வாழ்க்கையில், ஆத்துமாவில் அல்லது சரீரத்தில் என்று சொல்லி பலவீனங்களை அவன் கொண்டு வந்து விடுகிறான். ஆனால் கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகிறார். 18வது சங்கீதம் முதல் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுகிறேன். கர்த்தர் தான் என்னுடைய பெலன் என்று சொல்லி கர்த்தரை அவர் சார்ந்து கொள்ளுகிறார். அந்த பெலன் என்னுடைய வாழ்க்கையில் எப்போ செயல்படுகிறது? கர்த்தரிலே நான் அன்பு கூறும் பொழுது. தேவனை நீங்க தேடுகிறது தான் கர்த்தரை அன்பு செய்கிறது. அவரை சார்ந்து கொள்ளுகிறது, ஜெபத்தில் அவரை நம்ம நோக்கி பார்க்கிறது, அவர் மேலே விசுவாசம் நம்பிக்கை வைக்கிறது, இதெல்லாம் தான் கர்த்தரை அன்பு செய்கிறது. அதே சமயத்தில் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறது தான் அவரை அன்பு செய்கிறதாக சொல்லுகிறது. தாவீது அவன் கடந்து போன வாழ்க்கை சூழ்நிலையில அநேக சத்துருக்களை சந்தித்தான். கோலியாத்தை சந்தித்தான். தேசத்துக்கு ராஜாவா இருந்த சவுல் அவனுக்கு விரோதமாக எழும்பினான். தாவீதுக்குள் இருந்த அவனுடைய மாம்ச பலவீனம் அவனுக்கு விரோதமாக எழும்பி போர் செய்தது. சுற்றி இருந்த தேசத்தார் பெலிஸ்தியர் அவனுக்கு விரோதமாக எழும்பினார்கள். சொந்த மகன் அப்சலோம் அவனுக்கு விரோதமாக எழும்பினான். இப்படி எல்லா சூழ்நிலைகளையும் சந்தித்த இந்த தாவீது அவைகள் எல்லாவற்றிலும் அவன் மேற்கொண்டான். எப்படி என்றால் கர்த்தரை தன்னுடைய பலனாக கொண்டிருந்தபடியினால்தான், கர்த்தர் மேலே அவன் அன்பு கூர்ந்தபடியினால்தான். சரி, அதை எப்படி அவர் செய்தார் அப்படிங்கிறத அடுத்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார். கர்த்தர் என் கண்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற துருகமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார் என்று சொல்லி 8 வார்த்தைகளை சொல்லி கர்த்தர் தனக்கு எப்படிப்பட்டவராக இருக்கிறார், தான் கர்த்தரை எப்படி சார்ந்து கொள்ளுகிறேன் அப்படிங்கிறத அந்த வசனத்தில் தாவீது சொல்லுகிறார். அவைகள் அத்தனையும் ஆவிக்குரிய அர்த்தமுடையவைகள். கர்த்தரை நம்ம அனுதினமும் நம் தேவனை சார்ந்து கொள்வதற்கு நம்மை வழிநடத்தக்கூடிய வார்த்தைகளாக அது இருக்கிறது. முதலாவதாக கர்த்தரின் கண்மலை என்று சொல்லும் பொழுது அந்த கண்மலை கிறிஸ்து தான். அப்ப இயேசு கிறிஸ்துவோடு நமக்கு அனுதின ஒரு உறவு இருக்கும் பொழுதுதான் ஜெபத்தில் அவரை தேடுகிறது, அவர் மேல விசுவாசம் நம்பிக்கை வைத்து அவரை சார்ந்து கொள்ளுகிறது, அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறது, இந்த அனுதின உறவு தான் என்னை உள்ளான மனுஷனில் வல்லமையாக பலப்படுத்தி விடுகிறது. இரண்டாவதாக சொல்லுகிறார், கர்த்தர் என்னுடைய கோட்டை என்பதாக. கோட்டைக்குள்ள இருக்கிற ஒரு மனுஷன் எதிரிகளுடைய தாக்குதலுக்கு பயப்பட மாட்டான், ஒரு பாதுகாப்பான நிலையில் அவன் இருப்பான். கர்த்தருடைய வார்த்தையை தான் வேதம் நமக்கு கோட்டையாக சொல்லுகிறது. அது நம்மை அரணை போல, ஒரு மதில் சுவரை போல பலப்படுத்தி பாதுகாத்து விடுகிறது. தேவனுடைய வார்த்தையை அனுதினமும் வாசித்து தியானிக்காமல் இருக்கும் பொழுது அந்த மனுஷன் மதில் இடிந்து போன ஒரு பட்டணத்தை போல இருக்கிறான். எதிரி சுலபமாக அவனை தாக்கி விடுவான் என்பதாக வசனத்திலிருந்து நம்ம அறிந்து கொள்கிறோம். மூன்றாவதாக, கர்த்தர் என் இரட்சகர் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய இரட்சகர். அவருடைய இரத்தத்தினால் உண்டாயிருக்கக்கூடிய இரட்சிப்பை அங்கே நமக்கு வேதம் சொல்லுகிறது. பாவத்திலிருந்து ரட்சித்திருக்கிறார், சாத்தானுடைய பிடியிலிருந்து நம்மை காப்பாற்றிருக்கிறார், உலகத்தினின்றும் சாபத்தினின்றும் ஆக்கினை தீர்ப்பினிலிருந்தும் நரகத்தினின்றும் மந்திரவாதங்கள் பில்லி சூனியங்கள் இவைகளிலிருந்தும் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய இரட்சகராக இருக்கிறார் அப்படிங்கிற அந்த சத்தியத்தில் நீங்கள் உறுதியாக இருக்கும் பொழுது எந்த மந்திரவாதமும் எந்த பில்லி சூனியமும் உங்களை நெருங்க முடியாது. எந்த துஷ்ட மனுஷர்கள், கெட்ட மனுஷர்கள், உங்கள் மேல் பொறாமையாக இருக்கக்கூடியவர்கள், அவங்க சாப வார்த்தைகளை சொன்னாலும் உங்கள் மேல் அது ஒன்றும் பலிக்கப் போகிறது கிடையாது. ஏன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து என்னுடைய இரட்சகராக இருக்கிறார். நான்காவதாக, கர்த்தர் என் தேவன் என்று சொல்லி சொல்லுகிறார். அவர் ரட்சிப்பினால நம்மோடு பண்ணியிருக்கக்கூடிய உடன்படிக்கையை அது குறிக்கிறது. என்னுடைய இதெல்லாம் அவருக்கு சொந்தம், அவருடைய இதெல்லாம் எனக்கு சொந்தம் என்பதாக. அப்ப அந்த உடன்படிக்கையில எனக்கு சகலமும் திட்டம் பண்ணப்பட்டு ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கிறது என்கிறத வேத வசனத்தில் நம்ம அறிந்து கொள்கிறோம். ஏதோ ஒரு தேவை ஏற்படுகிறது, பயந்து போக தேவையில்லை, கவலைப்பட்டு முடங்கி போக தேவையில்லை. நிச்சயமான நித்திய இந்த உடன்படிக்கையில தேவன் என்னுடைய எல்லா ஆசீர்வாதங்களையும் அவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார் என்ற அந்த விசுவாசம் உங்களை சோர்விலிருந்து பலவீனத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளும். ஐந்தாவதாக, நான் நம்பும் துருகம் என்பதாக சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஒரு துருகம் இல்லையா, உயர்ந்த டவர், அதன் மேலே ஏறிக்கொள்ளுகிற ஒரு மனுஷனை எந்த சத்துருவும் நெருங்க முடியாது. மேலிருந்து அவன் கீழே இருக்கக்கூடிய ஜனங்களை தாக்குவான். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகமாக இருக்கிறது, நீதிமான்கள் அதில் ஓடி சுகமாய் தங்குவார்கள். இயேசு கிறிஸ்துடைய நாமத்தை அனுதினமும் அன்றாட வாழ்க்கையில பிராக்டிக்கலாக எல்லா சூழ்நிலைகளிலையும் நம்ம பயன்படுத்தும்படிக்காக தேவன் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துடைய நாமத்தில் இருக்கிற அந்த வல்லமை வானோர் பூதலர்த்தோர் பூமியின் கீழானுடைய முழங்கால்கள் யாவும் முடங்க பண்ணுகிற நாமம் அது. இம்மையில் மாத்திரமல்ல, மறுமையிலும் எல்லா நாமங்களுக்கும் மேலான ஒரு நாமமாக இயேசு கிறிஸ்துடைய நாமம் இருக்கிறபடினால சகலமும் அதற்கு கீழ்ப்படியும், சகலமும் அந்த நாமத்திற்கு அடங்கும். எந்த ஒரு ஆவிக்குரிய போராட்டமாக இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான துஷ்ட மனுஷர்களாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்தில் எழும்பக்கூடிய போராட்டங்கள் பிரச்சனைகள் இவைகளாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால கட்டளை கொடுத்து அந்த காற்றையும் கடலையும் புயலையும் நீங்கள் அடக்குவீர்கள். நீங்கள் பலவான்களாக இருக்கிறீர்கள். ஆறாவதாக என் கேடகம் என்று சொல்லி சங்கீதக்காரன் தேவனை சொல்லுகிறார். காருண்யம் நம்மை கேடகமாக சூழ்ந்து கொண்டு இருக்கிறதாம். தேவனுடைய கிருபை நம்மை கேடகமாக சூழ்ந்து கொண்டு இருக்கிறதாம். தேவனுடைய கிருபையினால் நான் சூழப்பட்டிருக்கிறேன். நான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் சரி, தேவன் என்னுடைய தகுதியை பார்க்காம தம்முடைய தயவினால இந்த சூழ்நிலையில் எனக்கு உதவி செய்வார் அப்படி என்கிறதை உங்களுடைய இருதயத்தை பாதுகாத்து கொள்ளும். ஏழாவதாக என் இரட்சணிய கொம்பு என்பதாக தேவனை சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நம்மை சுத்திகரிக்கிற ரத்தம். அன்றாட வாழ்க்கையில பாவத்தில் நம்ம விழுந்து போய்விடும் பொழுது, ஒரு தவறை செய்து விடும் பொழுது, இருதயத்தில் பிசாசு குற்றப்பழியினால வாதித்து உங்களை சோர்வு அடைய செய்து விசுவாசத்தில் பலவீனப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பின்மாற்றத்தில் போக நடத்தி விடுவான். மனம் திருந்தி மனம் வருந்தி இந்த பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பை கேட்கும் பொழுது இயேசு கிறிஸ்து ரத்தம் என்னை கழுவி சுத்திகரித்து விடுகிறது. நான் உள்ளான மனுஷனில் பலனாக இருக்கிறேன். எந்த குற்றப்பழியும் எனக்கு விரோதமாக எழும்ப வேண்டிய அவசியம் இல்லை. எட்டாவதாக என் உயர்ந்த அடைக்கலம் என்பதாக தாவீது தேவனை பார்த்து அவர் சொல்லுகிறார். ரட்சிக்கப்பட்ட நமக்கு மகிமையின் நம்பிக்கை, நித்தியத்தை குறித்த அந்த நம்பிக்கை அன்றாட வாழ்க்கையில் இது ரொம்ப பிராக்டிக்கலாக நீங்கள் இதை அனுபவிக்க முடியும். இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகிற மகிமைக்கு ஒப்பானது அல்ல. அவைகள் அதி சீக்கிரத்தில் நீங்கி போகும் லேசான உபத்திரவமாக ஆகிவிடும். எப்போ? நம்முடைய கண்கள் அந்த நித்தியத்தை நோக்கி இருக்கும் பொழுது, மகிமையின் நம்பிக்கை நமக்குள்ளாக இருக்கும் பொழுது. பிரியமானவர்களே, இன்றைக்கு 8 காரியங்கள் நம்முடைய அன்றாட கிறிஸ்தவ நடைமுறை வாழ்க்கையில் நம்மை பலப்படுத்தும்படிக்காக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த 8 காரியங்களையும் நான் மனப்பாடமாக கற்றுக்கொள்ளணுமா அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. மனப்பாடம் பண்ணி கொண்டால் நல்லது. ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த சத்தியத்தை அன்றாட கிறிஸ்தவ நடைமுறை வாழ்க்கையில் நம்ம அப்பியாசப்படுத்திக் கொள்ளும் பொழுது உங்களுடைய பலன் நாளுக்கு நாள் பெருகுவதை நீங்கள் காண்பீர்கள். தாவீதோடு கூட நாமும் சேர்ந்து சொல்ல முடியும், என் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் நான் அன்பு கூறுகிறேன். நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் அருமை தகப்பனே, இந்த நாளில் நீர் எங்களை பலப்படுத்தும்படிக்காக நீர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற இந்த 8 காரியங்களுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய பலன் நாளுக்கு நாள் அது விருத்தியடைந்து பலனடைய வேண்டும் என்கிறதே உம்முடைய நோக்கமாக இருக்கிறது. கர்த்தாவே, இயேசு கிறிஸ்துவோடு இருக்கக்கூடிய அனுதின உறவில் எங்களை நாங்கள் காத்துக்கொள்ள உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தின் வல்லமை, அவருடைய நாமம், அவருடைய வார்த்தை, அவரோடு உண்டாயிருக்கிற உடன்படிக்கை, அவருடைய கிருபை, அவர் எங்களுக்காக ஆயத்தப்படுத்தியிருக்கிற நித்திய ஜீவன், இவைகள் மேலே நாங்கள் நம்பிக்கை வைத்து சார்ந்து அனுதின இந்த ரட்சிப்பின் வாழ்க்கையில நாங்கள் அப்பியாசப்படுத்திக் கொள்ள உதவி செய்வீராக. இந்த ஜெபத்தில் பங்கு பெறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த நாளிலே இந்த வார்த்தை பலப்படுத்துவதாக. கர்த்தரே என்னுடைய பலனாய் இருக்கிறார் என்கிற இந்த விசுவாசம் ஒவ்வொருக்குள்ளும் இந்த நாளிலே இறங்கி வருவதாக. எந்த சூழ்நிலையினால பலவீனப்பட்டு இருந்தாலும் அந்த பலவீனத்திலிருந்து இப்பொழுதே கர்த்தர் நீர் தூக்கி எடுப்பீராக. உம்மை அன்பு செய்கிற பிள்ளைகளாக எங்களை அர்ப்பணித்து கொண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனும் வல்லமையுமுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமேன்.